வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்து வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க அவங்க அக்காவை. என்னக்கா வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நானும் சரி என் ஹஸ்பண்டும் இங்கே வந்தது உனக்கு டோட்டலாக வந்து பிடிக்க மாட்டேங்குது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டி சுத்தமாக எனக்கு பிடிக்க மாட்டேங்குது தான். இப்போ என்னங்கிற உன்னால் எனக்கு எப்போதுமே வந்து தொந்தரவு தான், உன்னை பார்த்தாலே எனக்கு செமையாக வந்து கடுப்பாகுது. என்னக்கா உனக்காக அங்கே அந்த வீட்டில் என்னென்னலாம் கஷ்டத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா நீ என்ன நம்பவா போகிற? ஏண்டி பெரிய வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்னடி கஷ்டங்கிற மாதிரி இந்துமதி பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எனக்கு என்னன்னு சுயநலமாக வந்து தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சத்தியமாக நீ எல்லாம் திருந்த மாட்டல்ல, நான் வாழ வேண்டிய வாழ்க்கையில் நீ வந்து இடையூறாக வந்து இருக்க, எனக்கு முன்னாடியே நீ கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது நான் தானே இங்கே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரிக்கா உனக்கு கல்யாணம் ஆகலை எல்லாம் ஓகே, ஆனால் நீ இப்போ எந்த நிலையில இருக்க? வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ மட்டும் இப்போ கர்ப்பமாக ஆகாமல் இருந்திருந்தா நம்ம இந்த கல்யாணத்தை இன்னொரு ஆறு மாதம் கூட கழிச்சு கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ ஒவ்வொரு வாட்டியும் கேவலமான முடிவெல்லாம் எடுத்து எடுத்து தான் நம்ம குடும்பத்தை இந்த நிலையில வந்து வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி இந்த அளவுக்கு வாய் பேச ஆரம்பிச்சிட்ட? பின்ன உதவி செஞ்சா நன்றி விசுவாசம் கொஞ்சமாவது இருக்கணும், அது எதுவுமே உனக்கு கிடையாதுங்கிறப்ப என்னத்துக்குடி இப்படியெல்லாம் வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்க? உனக்கு நல்லபடியாக ஏற்பாடு பண்ணி வைப்பேனா பண்ணி வைப்பேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்துமதி மாட்டுக்கு யதார்த்தமாக வராங்க. மாப்பிள்ளை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். என்னது நம்மளை நம்பி ரகசியம் சொல்லுவாரோ? ஐயோ நான் வந்து பணக்கார வீட்டு பையன் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அதை நம்புறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்துமதி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இத்தனை நாளா எனக்கு அப்புறம் இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு யார் வந்து வழிகாட்டுவான்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ எனக்கு கவலையே இல்லை. மூத்த மாப்பிள்ளையை விட எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் நடந்துக்கிற விதம் எனக்கு ரொம்பவே வந்து பெருந்தன்மையாகவும் இருக்குது, பக்குவப்பட்ட மனுஷன் மாதிரி இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரையும் நல்ல விதமாக வந்து பார்த்துப்பீங்கன்னு நல்லாவே எனக்கு புரியுது. தீபா வாழ்க்கையில் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் முன்ன நின்று சமாளித்து கொடுத்துருவீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து நல்லவர் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப வந்து கில்ட்டி ஆகுறாரு நம்ம கருணா. ஃபீல் பண்ணுறாரு. விடுங்க மாமா, இதில் என்ன இருக்குது, என்ன ரொம்ப நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மாப்பிள்ள எனக்கு தெரியும், நான் அனுபவசாலி, நீங்கள் என் பொண்ணை தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்க, என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே ஃபுல்லாக வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இது மாதிரிலாம் நல்ல விதமாக உங்கள் பொண்ணை பார்த்துப்பேன்னு நீங்கள் நம்புறீங்க? எனக்கு புரியவே இல்லை மாப்பிள்ள. நான் அங்கே கஷ்டப்பட்டப்ப என் பொண்ணு கேட்க முடியல, என்னது நம்ம அப்பா இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு யோசிச்சுட்டு இருந்தா.
ஆனால் நீங்கள் பெருந்தன்மையாக எவ்வளோ பெரிய ஆள், செல்வந்தர் நீங்கள். அப்படி இருக்கும்போது மன்னிப்பு கேட்டிங்களா இல்லையா? அதுவும் என்கிட்ட. இது யார் மாப்பிள்ளை வந்து செய்வா? இதுவே மூத்த மாப்பிள்ளைன்னு கார்த்தின்னு ஒரு பையன் இருக்காப்புல இல்லை, அவங்க அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பாப்புல, சும்மானு வந்து நிற்பாப்புல. அவருக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இந்துமதி பொறுப்பான பொண்ணு, அவ உங்களை செலக்ட் பண்ணியிருக்கானா நல்லதாக தான் இருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு எந்த விஷயத்துலையும் தோத்ததில்லை, அவ மனசை ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்துமதி மனசையே ஜெயிச்சிருக்கீங்கன்னா அதை விட நல்ல குணம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அச்சச்சோ, நான் உண்மையிலே இவரை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன்னு அப்பா நினச்சிக்கிட்டு இருக்காரு. அக்கா வாழ்க்கைக்காக தான் நம்ம இப்படியெல்லாம் அவங்க பேச்சை வந்து கேட்குற மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா இதுவே அவருக்கு மிகப்பெரிய மனக்குறையாக இருக்கும். எது எப்படியோ அப்பாவோட மனசை கருணா வந்து ஜெயிச்சிருக்காப்புல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி தர முடியுமா? இதை யார்கிட்டையும் எது எப்போதும் சொல்லாதீங்க. என்னது புதுசாக சத்தியம் எல்லாம் வாங்குறாங்க? மாப்பிள்ள, எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா ரெண்டு பொண்ணுங்களையும் நல்ல விதமாக பார்த்துப்பேன்னு சொல்லுங்க, அது போதும், மற்றபடி எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்ன மாமா இப்படியெல்லாம் கேட்குறீங்க? இது என்னோட கடமை மாமா, நான் முன்னாடி வந்து நிற்பேன், யாருக்காகவும் இல்லைனாலும் சரி, என் மேலே இவ்வளோ பாசத்தை காட்டினவங்க யாருமே இல்லை. என்னை பற்றி நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், நான் பெரிய இடத்து குடும்பத்துலேருந்து இருக்கலாம், நீங்கள் நம்பலாம். ஆனால் ஒரு வேளை எனக்கு எந்த விதத்துலேயும் சொத்து பணம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் என்னை இதே மாதிரி மதிப்பீங்களா அப்படின்னு கருணாவும் வந்து கேட்குறாப்புல. என்ன மாப்பிள்ள, எதுவுமே இல்லைனாலும் கவலை இல்லை, நீங்கள் அந்த குணம் படைச்சவர், உங்களால் சம்பாதிக்க முடியும், என் பொண்ணை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பீங்க, அது போதாதா அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொத்து பணத்தை விட நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற உயர்வான குணம்தான் ரொம்பவே முக்கியம் மாப்பிள்ள, அதை யாருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் இவ்வளோ நம்புறீங்க, சொல்லுங்க மாமா, என் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்க, அது எனக்கு போதும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கருணா உடனே ரகசியமாக வந்து ரெண்டு மூணு விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்துமதி ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. என்னது வந்த சில நாள்லயே இந்த அளவுக்கு அப்பா வந்து மாறிட்டாரு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அப்பா இனிமேட்டு நம்மளை பற்றி எதுவும் யோசிக்க மாட்டார், அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வராங்க. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து தனியாக வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. க இந்துமதி கிட்டையும் தீபா கிட்டையும் இந்த விஷயத்த வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல இந்து கிட்ட வந்து சொல்லுவோமா, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடா என் அப்பா வந்து உன்கிட்ட பேசினாரே கேட்டுட்டியா, சும்மா வந்து என்ன நல்லவருன்னு நினைக்கிறாரு. அவர் ஏமாற போகிறாருன்னு நினச்சாதான் எனக்கே வந்து சங்கடமாக இருக்குது. அவர் ஏதாவது பேசியிருந்தாருன்னா சங்கடப்பட்டு மன்னிப்பு கேட்டதாக சொல்லு. எப்படி இருந்தாலும் நீயும் சொல்ல மாட்ட, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயும் சில வாட்டி நல்லவனாக தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, சரி நம்ம மாட்டுக்கு இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு மாமா நாங்கள் போகிறோம் சரிங்களா, ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கன்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவர் எவ்வளோ பெரியவர், அப்படி இருக்கும்போது மரியாதை மனசில் இருந்தால் போதும், காலிலலாம் விழுகணும்னு அவசியமே இல்லை. அவர் தான் சொல்கிறாருன்னா நீ இப்படி தான் இருப்பியா, உங்கள் பொண்ணு கிடக்குறா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம். பாத்தியா குணங்கிறது இதுதான் நல்ல குணம் அப்படின்னு ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம கர்ணாவோட ஒவ்வொரு செயலும் அது நம்ம பாலுவோட மனசையும் இந்துமதியோட மனசையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்பா நம்ம இங்கேருந்து கிளம்பலாமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சரிடா கிளம்பலாம் அப்படின்னு அந்த இடத்துல.